மக்களே வணக்கம், நான் சண்முகன், கோயம்புத்தூர் காலப்பட்டியிலேருந்துங்க. என் கம்பெனி பேர் பாஸ் மிஷினரி ஒர்க்ஸு. நான் புதுமையாக அந்த தேங்காய் மட்டை உரிக்கிற மிஷினை பண்ணியிருக்கேன். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும் பாருங்கள். என்னோட இடுப்பு உயரம் கூட வரல, உட்காந்துட்டே அதை ஆப்ரேட் பண்ணலாம். சின்ன காய், பெரிய காய், பச்சை காய், காஞ்ச காய், எல்லா காயும் உரிக்கும். இது வந்து சின்ன காய்ங்களா, இந்த காயும் உரிக்கும். இது வந்து பெரிய காய், இதுவும் உரிக்கும். இந்த மிஷினில் குடுமியோடு இப்படி உரிக்கலாம். இந்த மிஷினில் இப்படி குடுமியோட உரிக்கலாம், அழகாக உரிச்சு கொடுக்கும். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா இப்படி குடுமி இல்லாமையும் உரிக்கலாம், இப்படி குடுமியோடையும் உரிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு 22 காய்ங்க, மணிக்கு 1300 காய் இதோட கெப்பாசிட்டிங்க. யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எந்த ஸ்கில்லும் தேவையில்லை. மோட்டார் பார்த்தீங்கன்னா 2 HP தான், 3 HP மாடலும் இருக்குது, சிங்கிள் பேஸும் இருக்குது, 3 பேஸும் இருக்குது. பவர் கன்சப்ஷன் எடுத்துட்டிங்கன்னா மணிக்கு அரை யூனிட் தான் 2 HP 3 base எடுத்துட்டிங்கன்னா. அதே 2 HP single phase எடுத்துட்டிங்கன்னா 3/4 யூனிட் வரைக்கும் வரும். சரிங்களா? எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம். சின்ன கைப்பிடி இருக்குது, எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம். இங்கே பாருங்கள், இதை இந்த கைப்பிடியை உள்ளே தள்ளி வச்சுக்கலாம், வெளியே தள்ளி வச்சுக்கலாம். உங்களுக்கு இடம் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்குது உள்ளே தள்ளி வைக்கிறப்போ. அதனால் இதில் சேஃப்டி பார்த்தீங்கன்னா மேலே சுற்றிட்டு இருக்கிற இந்த பார்ட் வந்து ரப்பர் பார்ட்டுங்க. இது கையில் அடிபடும் அப்படின்னாலாம் பயப்பட தேவையில்லை. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தரச்சான்றிதழ் வாங்கியிருக்கோம். அதனால் இது சப்சிடிக்கு எலிஜிபிள். சப்சிடி பார்த்தீங்கன்னா SC ST பிரிவினருக்கு அரசாங்கத்தில் அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் 100% வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நார்மலாக ஃபார்மர்ஸ்க்கு வந்து 50% வரைக்கும் இருக்குது. எஃபிஓஸு, சும்மா அந்த மகளிர் சுய குழு, ஆண்கள் சுய குழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 85% வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் யாருக்கு வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்களே அதை வந்து அதை ப்ராசஸ் பண்ணி கொடுப்போம். அடுத்ததாக இதில் ஸ்பேர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த ரப்பர் மட்டும் தான் நீங்கள் மாற்றணும். ஒரு 50,000 காயிலேருந்து 1,00,000 காய் வரைக்கும் வரும். நம்ம வந்து நிழலில் ரொம்ப ஓப்பன் வெதரில் வச்சு இந்த ரப்பரை சூடு பண்ணாமல் ஒரு க்ளோஸ்டு வெதரில் ஆப்ரேட் பண்ணிங்கன்னா நல்ல லைஃப் கிடைக்குங்க. அதை மட்டும் நீங்களே மாற்றிக்கலாம். எதுவுமே பிளேடெல்லாம் ரொம்ப லாங் லைஃப் வரும். அலாய் ஸ்டீலில் போட்டிருக்கிறதுனால அது உங்களுக்கு எண்ட்லெஸ் லைஃபாக இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு உழைக்கும். மற்ற மிஷின் மாற பைப்பில் செஞ்சதில்லை, எல்லாம் சாலிட் பிளாக்ல செஞ்சது. பார்க்க தான் சின்ன மிஷினு, 200 கிலோ வெயிட் இருக்கும். இப்போ புதுமையாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இது நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மிஷினு உங்களுக்கு குடுமியோட குடுமி இல்லாமல் வரும். ஒரு செகண்டில் குடுமியோட குடுமி இல்லாமல் மாற்றிக்கலாம். இந்த பக்கம் டோர் இருக்குது, அழகாக நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த வீடியோ நீங்கள் இதில் காமிப்போம். இந்த மிஷினில் சின்ன காய், பெரிய காய், பச்சை காய், காஞ்ச காய், எல்லா காயும் உரிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்னதும் உரிக்கும், பெரிய காயும் உரிக்கும், காஞ்ச காய், பச்சை காய், அந்த மாதிரி காஞ்ச காயும் உரிக்கும், பச்சை காய் போட்டாலும் உரிக்கும்.
நாங்கள் இந்த மிஷினை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். உதாரணத்துக்கு யூஎஸ்ஏவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், பிரேசிலுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், இந்தோனேசியாவுக்கு பண்ணுறோம், மலேசியாவுக்கு பண்ணுறோம், ஸ்ரீலங்காவுக்கு பண்ணுறோம். இன்னும் பல நாடுகள்லேருந்து என்கொயரி வந்திருக்குது. எல்லா பக்கம் ஏற்றுமதி பண்ண போகிறோம். இந்தியாவில் பல தீவுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறோம். அதனால் ஸோ குளோபல் ஸ்டாண்டர்டில் நாங்கள் வந்து இதை தயாரிச்சுட்டு இருக்கிறோம். நல்லாவே உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் போட்ட காசை வித்தின் 15 டேஸில் எடுத்துடலாம். ஒரு வேளை உங்கள்கிட்ட வந்து காய் கம்மியாக இருக்கும், ஒரு நாளைக்கு 5000 காய் உரிச்சா கூட ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ள உங்களோட போட்ட முதல் வந்து ரெட்டிப்பாக மாறிடும். உங்களுக்கு நிறைய காசு மிச்சம் பண்ணி கொடுக்கும். ஆட்கள் பிரச்சனைக்கு இது ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். ஆட்கள் வரலையே, எப்போ வருவாங்கன்னு தெரியாத அந்த ஒரு சூழ்நிலைக்கு இது ஒரு பெரிய மாற்று மருந்தாக இருக்கும். தயவுசெய்து யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மட்டை, இதில் உரிச்ச மட்டை இப்படி கோர்வையாக செயின் மாதிரி வருங்க. மட்டை மில்லுக்கு இது ரொம்ப அழகாக எடுத்துக்குவாங்க. எங்கள் கம்பெனி கோயம்புத்தூருங்க. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் காளப்பட்டியில் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 6 கிலோமீட்ரு. காளப்பட்டி ரவுண்டானாவிலேருந்து ஒரு 900 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஈஸியாக ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிட்டு போங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.